ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம எங்கே போனாலும் நம்மளால் ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்க யாருங்க இருப்பா? அப்படித்தாங்க. என்ன குளிர் குளிர்னாலும் ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே, அதுவும் இவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம் பார்த்தா யாராவது சாப்பிடாம இருப்போமா? பாருங்கள், நாங்கள் போனது ஆன்சியில் தாங்க. 74 varieties, 74 varieties of ice cream இருக்குங்க. இது நமக்கு வேணுங்கிறது ஒரு க்யூப் க்யூப்பாக வச்சுட்டு கோனில் வச்சு கொடுப்பாங்க. பாருங்க, வாயெல்லாம் ஊறுறதா, எச்சி ஊறுதா? அப்படி தாங்க நானும் சொல்லிவிட்டேன். என்ன தான் குளிர்னாலும் என்ன தான் இருந்தாலும் இந்த ஐஸ்கிரீமுக்கு அடிமை எல்லோரும் தானே, எல்லோரும் தானே. எல்லாருக்கும் குளிர்ச்சியாக பாருங்கள். இந்தியாவில் உள்ளவங்க எல்லாருக்குமே குளிர்ச்சியாக ஒன்று போட்டு விட்றேன் பாருங்கள். அதுலேயும் நான் வாங்கியிருந்தது மேங்கோ ஒன்று வாங்கியிருந்தேன், லாவெண்டர் மேங்கோ. என் பேரை வந்து ஓரியோ வேணும்னு கேட்டுட்டா, ஸோ ஓரியோ. அப்போ 3 க்யூப் வச்சு ஒரே இதில் 3 க்யூப் வச்சு நான் 3 வாங்கிக்கிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. இதை வந்து மறக்கவே முடியாது. அந்த கப்பில் வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய கோனில் வச்சும் கொடுக்குறாங்க. அதான் நீங்களும் பார்த்து ஜொல்லு விடுவீங்கன்னு தான் உங்களுக்காண்டி நான் போட்டிருக்கேன். பாருங்கள், ஜொல்லாம் விட மாட்டீங்க. திரும்ப திரும்ப இதுதான் மேங்கோ, சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு அப்படியே மாம்பழம் சாப்பிட்டது மாதிரியே இருந்தது. இது லாவெண்டர். இது ரெண்டும் நான் வாங்கிக்கிட்டேன். பேரன் ஓரியோ வாங்கிக்கிட்டாப்புல, மருமகன் மவுண்ட் பிளாங்க் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் இன்னும் 2 வெரைட்டிஸ் எதுவோ ஒன்று வாங்கியிருந்தாங்க, அது எனக்கு சரியாக தெரியல. அவங்க 2 பேரும் அதை வாங்கிட்டாங்க. நானும் என் பேரனும் இது வாங்கிட்டேன். இதுதான் எங்களுடைய ஐஸ்கிரீம். இப்படியே இந்த ஐஸ்கிரீமை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இந்த லேக்கை அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு வரும்போது அடேங்கப்பா, சொர்க்கலோகம் தாங்க. உண்மையிலேயே சொர்க்கலோகம் இங்கே தான் இருந்துச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இது ஒரு லேக்கு. இந்த லேக்கை வச்சு தான் இந்த இதனுடைய சுற்றுலாவே இருக்குது. சுவிஸில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே வந்து இப்போ இந்த டைம் வந்து வாரம் இந்த அதாவது என்னென்னா வெனஸ்டே தேர்ஸ்டே லீவு, இடையில ஒரு நாள் ஃப்ரைடே மட்டும் லீவு போட்டுட்டு மொத்தம் 5 நாள் லீவாயிருந்தா எல்லோரும் கிளம்பியாச்சு. அதே மாதிரி நான் எங்கள் ஃபேமிலி எல்லோரும் கிளம்புனோம், வெளியில் கிளம்புனோம். நிறைய ஃபோட்டோஸ் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். எதிர்பாருங்க, கண்டிப்பாக போட்டு விடுறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well.